sani bhagavan மாதிரி யாராலையும் கொடுக்கவே முடியாது. சனி கொடுக்க நினச்சாருன்னா அதை யாராலையும் தடுக்கவும் முடியாதுன்னுவாங்க. பொதுவாகவே ஏழரை சனி கெடுக்காது, அது நம்மளோட பயம்தான். அதாவது என்னென்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மனசஞ்சலம் வரும். ஏன்னா ராசி லைஃப் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, லைஃப் பார்ட்னரால் இவங்களுக்கு சோர்ஸ் உண்டு, நிறைய வருமானம் வரும். எப்படின்னா 10 ரூபா சம்பாரிச்சா 10 ரூபா செலவு பண்ணிடணும் அப்படின்ற மனநிலை தான் இந்த வருஷம் இருக்கும். ஆல்ரெடி இவங்க அஷ்டம சனியில் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அவஸ்தைப்பட்டு இப்போ தான் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் உணர்றாங்க. ஆனால் உண்மையிலே ரிலீஸ் ஆக முடியாது. லைஃப் பார்ட்னரு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன், புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடர் ஆனந்த் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு சார். இப்போ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3 பெயர்ச்சிகளின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கான பொது பலனை நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதலாவதாக நம்ம மேச ராசிக்கான பலனை சொல்லுங்க.
மேசராசி சார், இவங்களுக்கு வந்து ஒரு பெரும்பாலான பேர் பயத்தோடவே இருப்பாங்க. ஏன்னா ஏழரை சனி வந்துடுச்சு அப்படின்னு. குறிப்பாக சொல்லப்போனால் sani bhagavan மாதிரி யாராலையும் கொடுக்கவே முடியாது. சனி கொடுக்க நினச்சாருன்னா அதை யாராலையும் தடுக்கவும் முடியாதுன்னுவாங்க. அது வந்து பழமொழி. ஆனால் ஏழரை சனி வந்து ஒருத்தனை தூக்கி தான் விடுமே தவிர அடிக்க நினைக்காது. அதில் ஒரே ஒரு விஷயம், நம்ம நேர்மையாக இருக்கணும். அது ஒன்று மட்டும்தான். நீ நேர்மையாக இருந்துட்டால் sani bhagavan கண்டிப்பாக உங்களை தூக்கி விட்டுருவார். அதே போல் இந்த ஆண்டு பற்றி மேசராசி பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் திருமணம் ஆகாத இருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் ஆயிடும். வேலை கிடைக்கல, ரொம்ப நாளாக நான் வேலை தேடிட்டு இருக்கேன், அவங்களுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் இதில் ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே போல் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். பணிச்சுமை இருக்கிறது இல்லையா, அந்த பணிச்சுமையிலேருந்து வேறு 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 ஏரியாவுக்கு போகணும் அப்படின்போது வேறு ஏரியாவுக்கு போகலாம், கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும்.
வளர்ச்சியா இருக்குன்றீங்க.
அதே போல் அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸோடு தான் அவங்க வெளியே போவாங்க. அதே போல் குழந்தைங்களோட படிப்பு இருக்கு இல்லையா, இந்த படிப்பு வந்து இந்த ஆண்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா அவங்க வந்து மேசராசி இருக்கிற குழந்தைங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்கார். அவர் நாணத்தை கொடுப்பார். ஆனால் பெற்றவங்களுக்கு அது மூலயமா வந்து அந்த என்ன மன சங்கடம் இருக்கு இல்லையா, மன உளைச்சல், அதுக்கு ஆளாவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளாகாமல் இருக்கிறதுக்கு அவங்க கணபதி வழிபாடு பண்ணால் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்க இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு மருத்துவ மூலியமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக இந்த வருஷம் குழந்தை அவங்களோட மன ரீதியாக வந்து அந்த குழப்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த குழப்பம் மட்டும்தான் அந்த ஏழரை சனியை பாதிக்குமே தவிர மற்றபடி ஏழரை சனி ஒன்றும் கிடையாது. அது இன்னும் சொல்ல போனால் ரெண்டாவது ஜென்ம சனிக்கு ரெண்டாவது சனி ஏழரையாக வரும்போது அவங்களை இன்னும் டாப்பில் போயிடுவாங்க. ரெண்டாவது ஏழரையாக இருந்தால் இன்னும் டாப்பில் போயிடுவாங்க.
ம் ம்
வீடு வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து அவங்க வீட்டில் ஈஸியாக நடக்கும்.
இல்ல இந்த 2வது 7.5ங்கிறது வந்து மேசராசிக்கு மட்டும்தான் டாப்ல போவாங்களா?
சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும்.
பொதுவாகவே எல்லா ராசிக்குமே 2வது 7.5 வந்துச்சுன்னா?
ரெண்டாவது ஏழரை வந்து பொதுவாகவே இது பொதுவான கருத்து தான் எல்லாருக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது முறை ஏழரை சனி வரும்போது அந்த சனி வளர்த்து தான் விடுமே தவிர கெடுக்காது. பொதுவாகவே ஏழரை சனி கெடுக்காது, அது நம்மளோட பயம்தான். ஆனால் ஏழரை சனி வளர்த்து தான் விடும், கெடுக்காது. மேசராசி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்லாவே இருக்கும்.
நிச்சயமா. இப்போ நம்ம 7.5 ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த குழந்தைங்களோட படிப்பு விஷயத்துல எல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ இதுல இருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இருக்குது சார். பரிகாரம் நான் வேணா பரிகாரம் சொன்னால் தானே ஜோசியர். அதனால பரிகாரம்னு சொல்லும் போது நம்ம காலபுருஷ தத்துவப்படி அவங்களுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வீட்டில் கேது பகவான் இருக்கார். அவங்க வந்து ஒன்று பிரதோஷ வழிபாடு பண்ணலாம், இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலை வழிபாடு பண்ணலாம். இதை வந்து ரெகுலராக பண்ணணும். ஒரு நாள் போயிட்டு கிடைக்கணும் எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் கண்டிப்பாக குறையும்.
நிச்சயமா.
இதில் வந்து என்னென்னா ஒரே ஒரு விஷயம் தான் சார், நீங்கள் கரெக்டாக மனசாட்சியோடு நடந்துக்கணும். சனி பகவானுக்கு அது மட்டும் தான் பிடிக்கும், வேறு எதுவும் பிடிக்காது.
நேர்மையா இருக்கணும்ன்றீங்க.
நேர்மையாக இருக்கணும், உழைக்கணும். இதை பண்ணனா உன்னை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டார். அவர் மட்டும் அவர் வேலையை பார்ப்பார், நீ மட்டும் உன் வேலையை பார்க்கலாம். ஆனால் தூக்கி விட்டு போவார். ஆனால் நீ நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் ஏழரை சனி.
நிச்சயமா. இப்போ நம்ம ரிஷப ராசிக்கான பலன் பார்க்கலாம்.
ரிஷபராசி சார் இந்த வருஷம் ஓஹோன்னு இருப்பாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல நிலைமையில இருப்பாங்க. என்ன ஒன்றுன்னா 4ஆம் இடத்துல கேது இருக்கார். இப்போ அவங்க தாயார் உடலில் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே போல் அவங்களுக்கு பொருளாதார வசதி கூடும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டது, இது வரைக்கும் இழந்தது எல்லாமே வந்து சேர்ந்துடும். அடகு வச்ச நகைகள் கண்டிப்பாக ரிட்டர்ன் வரும்.
ம்.
அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னும் போது இந்த மாதிரி தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதுலேயும் கிடைக்கணும். குழந்தைங்களோட படிப்பு நல்லபடியாக இருக்கும். இது வரைக்கும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லை, இது வரைக்கும் நாங்கள் எங்கெங்கேயோ போயிட்டோன்னும் போது இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த குறைபாடும் இல்லை.
இப்போ sani bhagavan அவங்களோட ராசியில எத்தனாவது இடத்துக்கு வராரு? ரிஷப ராசி
ரிஷபராசிக்கு வந்து 11 லாபஸ்தானத்தில் தான் வரார்.
லாபஸ்தானத்துல வராரு.
அதனால ஒன்றும் அவங்களுக்கு ரிஷபராசிக்கும் சனி பகவானுக்கும் நட்பு கிரகம் தான். அதனால வந்து அவர் பெருசாக ஒன்றும் தீங்கு விளைவிக்க மாட்டார்.
ராகு கேது பெயர்ச்சினாலையும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அதாவது என்னன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மனசஞ்சலம் வரும். ஏன்னா ராசிநாதனை பார்க்குறாரு இல்லையா sani bhagavan, அதனால மனக்குழப்பங்கள் வரும். அந்த மனக்குழப்பங்களில் வந்து அவங்க ஃப்ரீயாக விட்டுட்டாங்கனாவே இந்த ராசிநாதர் நல்ல நல்ல முன்னேற்றத்துக்கும் நல்ல எய்முக்கும் வரலாம்,
இப்போ இன்னும் ஒரு 2.5 வருஷத்துக்கு அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது, நல்லாவே இருக்கலாம்.
ம்.
என்ன ஒன்று, அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். அவங்க பெருமாள் அந்த வருஷம் கொஞ்சம் பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்ல நிலைமைக்கு. அப்போ அவங்களுக்கு பொருளாதாரம் வரும், வருமானம் வரும், இன்கம் எல்லா இன்கமும் வரும். அதனால அவங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் இருக்காது சார். பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்க வந்து அதை வந்து எப்படி சேமிக்கணுமோ அப்படி சேமிக்கணும். ஊதாரித்தனமாக செலவு பண்ணால் அது ஊதாரித்தனமாக தான் போயிடும்.
அப்ப இந்த வருஷத்துல டாப்ல இருக்கிற ராசியில ரிஷபமும் வரும்.
ஏன்னா ரிஷபராசி இன்னொன்று விஷயம்னா அவங்க வந்து ரிஷபராசிக்கு ஏற்ற வரைக்கும் சுக்கிரன் வீடு இல்லையா, அவங்க ஆடம்பரத்தை தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. பக்க பந்தாவாக இருக்கணும், நம்ம பார்க்கணும், நம்மளை பார்த்தோன்னே 4 பேர் மதிக்கணும் அப்படின்னு ஆடம்பர செலவு பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த வருஷம் sani bhagavan கட் பண்ணுவார். ஏன்னா அது sani bhagavan வந்து மந்தம் இல்லையா, அவர் பொறுமையாக தான் அதை ஆப்ரேட் பண்ணுவார். அப்போ ரிஷபராசிக்காரங்க சேவிங்ஸ் நிறைய பண்ணுவாங்க இந்த வருஷம்.
அதே போல் நிறைய சொத்து பத்துக்கள் வாங்குவாங்க. அசையும் சொத்து வாங்குவாங்க, அசையா சொத்து வாங்குவாங்க, புதிய வாகனங்கள் வாங்குவாங்க. அதில் வந்து நிறைய முன்னேற்றங்கள் காணப்படும்.
இப்போ வந்து ரிஷபராசிக்கு எல்லாமே நீங்கள் நல்லதாக சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன சொன்னீங்கன்னா, அவங்க அது மனக்குழப்பம், மன உளைச்சல் இருக்குன்றீங்க. ஸோ அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
சார் பெருமாள் கோயில் போகலாம்.
ம்.
பெருமாள் கோயில் அவங்களுக்கு நல்ல பரிகாரம் தான். அதே போல் வந்து லட்சுமி வழிபாடு அவங்களுக்கு சிறந்த வழிபாடு தரும், சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயம். கண்டிப்பாக, நிச்சயமா. இப்போ ரிஷபராசியை தொடர்ந்து மிதுன ராசிக்கு போகலாம். மிதுன ராசி இந்த 2025 அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் சார், sani bhagavan வந்து 10ல் இருக்கார். ஜென்மத்தில் குரு வர்றார். ஜென்மத்தில் குரு வந்தால் சிறை வைக்கும் அப்படின்னுவாங்க. இது வந்து பழமொழி. இப்போது ஜென்மத்தில் குரு வரும்போது இப்போ ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, மன உளைச்சலுன்னு சொல்லுங்க இல்லையா, இதே தான் இவங்களுக்கு மிதுன ராசிக்காரருக்கும் மன உளைச்சல் கண்டிப்பாக வரும். அதே போல் இவங்க பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர் வைக்கிறேன், அதை வந்து இந்த ஆண்டு செய்யவே கூடாது. அதே போல் புதுசாக பிஸ்னஸ்க்கு வந்து முதலீடும் பண்ணக்கூடாது, மூலதனமும் வைக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு ஓட்டிக்க பார்த்துக்கணும். அதே போல் லைஃப் பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, லைஃப் பார்ட்னரால் இவங்களுக்கு சோர்ஸ் உண்டு, நிறைய வருமானம் வரும். அவங்க மூலியமாக இன்கம். இது வரைக்கும் வேலைக்கு போகல அப்படின்னு இருக்கிறவங்க அவங்க வேலைக்கு போயிட்டு, மிஸ்ஸஸ் வேலைக்கு போயிட்டு அவங்க கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்க இப்போ தான் அஷ்டம சனியிலேருந்து விலகி இப்போது 2-3 வருஷத்தில் இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. அதனால் மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும்.
இப்போ ராகு கேது பயிற்சினால இது மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ராகு கேது பயிற்சிக்கும் குரு பயிற்சிக்கும் சேர்த்து தான், குரு பயிற்சி பிறகு தான் அவங்க தான் மன உளைச்சலுக்கு சொல்லுங்க இல்லையா, ஜென்மத்தில் குரு வரும்போது அவங்களுக்கு வீண் குழப்பம் வரும். அந்த குழப்பம் தெளிவு வரணும் இல்லையா, அந்த தெளிவு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
இப்போ இந்த பொருளாதார நிலைகள் எல்லாம் வந்து பிரச்சனைகள்
பொருளாதார நிலைகளை எந்த குறையும் இருக்காது. பொருளாதார நிலைகளை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து எப்படின்னா 10 ரூபா சம்பாரிச்சா 10 ரூபா செலவு பண்ணிடணும் அப்படின்ற மனநிலை தான் இந்த வருஷம் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் இந்த ஆண்டு அப்படி தான் இருக்கும், ஈக்குவலாக தான் இருக்கும்.
ஈக்குவலாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ வந்து இவங்களுக்கும் வந்து நீங்கள் சொல்லியிருக்க ஒரு விஷயம் வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். முந்தைய காலத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக சார் ஆகும்.
ஸோ இந்த மன உளைச்சலுக்கான பரிகாரம் ஏதாவது இருக்கா அவங்க அதுலேருந்து விடுபடுறதுக்கு?
இருக்குது சார். இவங்க வந்து பார்க்கணுன்னா லக்ஷ்மி வழிபாடு, அதை விட்டால் இவங்க பிரதோஷ வழிபாடு, இந்த 2 வழிபாடு பண்ணுங்க. சிவனை பிடிங்க. சிவனை பிடிச்சா கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து சுமத்தா போகும்.
மிதுன ராசிக்காரங்க போய் சிவனை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா நிம்மதியாக இருக்கலான்றது.
திருவாதிரை ஆமாம், நிம்மதியாக இருக்கலாம். சிவ வழிபாடு முக்கியம்
நிச்சயமா. இப்போ கடக ராசிக்கு இந்த 3 பயிற்சிகளுக்கு அப்புறம் 2025 கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
சார். கடகராசி பொறுத்த வரைக்கும் தனஸ்தானாபதி 12ல் மறைகிறார். 12ல் அவர் மறையக்கூடாது. அதுவும் இல்லாமல் 2ல் வந்து வாக்குஸ்தானாபதி குடும்பஸ்தானாதிபதின்ற இடத்துல கேது பகவான் வந்து நிற்கிறார். ஸோ இவங்களுக்கு வந்து ரொம்ப போராட்டம். ஆல்ரெடி இவங்க அஷ்டம சனியில் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அவஸ்தைப்பட்டு இப்போ தான் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் உணர்றாங்க. ஆனால் அவங்க உண்மையிலே ரிலீஸ் ஆக முடியாது.
இப்போவும் வந்து அவங்களுக்கு அந்த சனியோட தாக்கம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் வந்து வாக்குவாதம் வேணாம். ஃபேமிலியில் வந்து இவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் இவங்க வாழ முடியும். விட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க ஃபேமிலி வந்து பிரிகிற வரைக்கும் சூழ்நிலை வரும். டைவர்ஸ் வரைக்கும் சூழ்நிலை வரும். ஏன்
விட்டு கொடுத்து போனாங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம்.
பிரச்சனைகளும் தப்பிக்கலாம்.
ம்.
ஆனால் விட்டு கொடுக்காம வாக்குவாதம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பிரிவினை சந்திப்பாங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் உட்காந்துருக்காரு. அதே போல் இவங்களுக்கு கடகராசிக்கு வந்து திருமணம் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில திருமணம் பண்ணக்கூடாது. ஏன்னா 2ல கேதுவும் 8ல ராகுவும் நிற்கிறார். அப்போ திருமணத்தை நீங்கள் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ண முடியாது, அது பண்ண விட மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது, ரெண்டாம் கல்யாணம் பண்ணலாம். ரெண்டாவது மூணாவது கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம்.
இன்னும் ஒரு தடவை கூட கல்யாணம் பண்ணாதவங்க பண்றது கஷ்டம்.
கஷ்டம். 2, 3 பண்ணுறவங்க இதுக்கு நல்ல வாய்ப்பு. இது ஆட்டோமேட்டிக்காக பண்ணி வச்சிருவார். அதே போல் இவங்க வந்து வேலைக்குன்னு போயிட்டாங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம் அந்த மாதிரி இடத்துக்கு போயிடலாம் வருமானத்துக்கு வரத்துக்கு. ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு இது இந்த கடகராசி ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது. இப்போ ஏன்னா கணவன் வந்து வெளி மாநிலத்தில் இருக்கா, இல்லை வெளிநாட்டில் இருக்காரு, மனைவி இங்கே இருக்காரு, எப்போதான் வராங்க போகிறாங்கன்னும் போது அவங்களோட லைஃப் வந்து கம்ஃபர்டபுளாக போயிடும்.
இது எவ்வளோ நாளைக்கு வந்து பிரிஞ்சு இருப்பாங்க
இது கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
குரு பெயர்ச்சி வரைக்கும்?
ஏன்னா இப்போ அதிசார ஓட்டத்தில் குரு வந்து ஜென்மத்துக்கு வராரு, கடகராசிக்கே வராரு. அப்போ இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க அவங்க.
இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரைக்கும் அப்படிதான் இருக்கணுமா?
ஆமாம், இப்போ இல்லை சார், இப்போ அடுத்த 6 மாசத்துல குரு வந்து மிதுனத்துலேருந்து நேராக கடகத்துக்கு அதிசார ஓட்டம்னுவாங்க, அது போல் சீக்கிரமாக வந்து போயிடுறாரு.
ம். ஓ.
அப்போ கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வரும்போது ஜென்மத்திலேயே வராரு இல்லையா குரு, அப்போ இன்னும் சிக்கல் அதிகமாக கொடுத்துருவாரு அவங்களுக்கு.
ம்.
மோஸ்ட்லி வந்து இவங்க அதே போல் லைஃப் பார்ட்னரு பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன், புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன், புதுசாக பிஸ்னஸ் பார்ட்னர் வர வைக்க போகிறேன், அதெல்லாம் வந்து இந்த ஆண்டு வந்து சுத்தமாக தவிர்க்கணும். இருக்கிற தொழிலை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். அதில் வந்து புதுசாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இன்னும் ஒரு 10 ரூபா போட்டு நான் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து வேணாம். விட்டு கொடுத்து போனால் லைஃப் நல்லா இருக்கும். கடகராசி
இப்போ வந்து வெளிநாட்டில் போய் வேலை வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது போகலாமா? அந்த மாதிரி போகலாம்.
போகலாம், தாராளமாக போகலாம்.
ம்.
இல்லை சார், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க, வெளி மாநிலத்துக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு பிரிவு வராது இல்லையா?
அந்த வாய்ப்புகள் அமையுமான்னு கேட்குறேன். அது வாய்ப்புகள் அமையுமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக அமையும், கண்டிப்பாக போகலாம்.
ம்.
அப்படி போயிட்டாங்கன்னா இவங்க லைஃப் டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா அவங்க வேறு இடத்துல இருக்காங்க, இவங்க வேறு இடத்துல இருக்காங்க. ஆனால் அந்த மனம் வந்து ஒன்றுபட்டு தானே இருக்கும்.
நிச்சயமா
அப்போ வேற வேற இருந்தாலும் மனசு ஒன்றுபட்டு இருக்கும்போது ஃபோனில் கான்டாக்ட் இருக்கும். ஃபோனில் சண்டை போட்டு ஒன்றும் பண்ண போகிறது இல்லையே.
அடிப்படை சண்டை வராதுன்றீங்க. நிச்சயமா.
இப்போ நேரில் இருக்கும்போது தான் நம்ம வாக்குவாதம் அதிகமாகும். ஆனால் இந்த வருஷம் கடகராசி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருக்கணும் சார்.
பிரிஞ்சிருந்தாங்கன்னா பிரியறதுக்கான சூழல் வந்து குறைவு.
ஆமாம், பிரிஞ்சு ஃபேமிலி பிரச்சனைன்னு வந்துட்டா பிரிஞ்சிடுவாங்க,
ஐ மீன் தூரத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வாய்ப்பு கிடையாது.
பிரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
ஸோ இவங்களுக்கான பரிகாரம்
பரிகாரம் சார் தட்சிணாமூர்த்தி தான் சார். தட்சிணாமூர்த்தி வழிபாடு, முருகன் வழிபாடு, இவங்க 2 பேரும் இந்த ஆண்டை பிடிச்சி சொல்லுங்கள், லைஃப் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. கடகராசியை தொடர்ந்து இப்போ இந்த 3 பெயர்ச்சிகளுக்கான பலன் வந்து நம்ம சிம்ம ராசிக்கு பார்க்கலாம்.
சரி சார், சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் கூட கேது சேர்ந்திருக்கார். இவங்க தான் ரொம்ப போராட்டமான வாழ்க்கை. ஏன்னா கேது வந்து சந்திரன் வந்து மனோகாரகன், இவர் வந்து கேது வந்து ஞானி.
ம்.
என்ன பண்ணுறது என்ன, அதாவது ரெண்டு புத்திசாலி சேர்ந்தா எப்படி இருக்கும்?
போராட்டமாக தான் இருக்கும்.
போராட்டமாக தான் இருக்கும். அந்த வாழ்க்கை தான் அவங்களுக்கு. இப்போ வந்து சிம்மராசிக்காரங்க அதே போல் வந்து இப்போது நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க, யூபிஎஸ்சி எழுத போகிறாங்க, இந்த குரூப் 4 குரூப் 1 இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறவங்க ஈஸியாக அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஆண்டு வந்து தேர்ச்சி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஞானக்காரகனுக்கு கூடவே இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த வாட்டி நல்லா பாஸ் பண்ணிடுவாங்க. அதே போல் சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாள் திருமணம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வெட்டி இல்லாதவங்க வேலைக்கு இல்லை இது வரைக்கும் வேலைக்கு போகல அப்படின்னும் போது கண்டிப்பாக இவங்களுக்கும் வந்து வேலை கிடைக்கும். அதே போல் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல வருமானம் உள்ள ஒரு வேலையாக தான் கண்டிப்பாக இந்த வருஷம் சிம்மராசிக்கு அமையும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் சிம்மராசி ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருப்பாங்க,
கண்டிப்பாக பொருளாதாரத்துலையா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், அதெல்லாம் சரியாக இருக்குன்றீங்க.
சரியாக இருக்கும்.
இப்போ கணவன் மனைவி உறவு அதுல எல்லாம் அது பிரச்சனை இல்லையா?
இல்லை, கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதுதான் நம்ம கடகராசிக்கு சொன்ன மாதிரி தான், விட்டு கொடுத்தல் அவசியம் எங்கேயும். ஏன்னா கேது பகவான் இங்கே இருக்காரு, 7ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு.
ம்.
இவங்களுக்கும் வந்து பிரிவினை தரக்கூடிய சூழ்நிலை தான் வரும். ஆனால் வந்து எதுவுமே சார் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் எதுவுமே நம்மளை ஒன்றும் பண்ணாது சார். அந்த விட்டு கொடுத்தல் இருந்தால் குடும்பம் கெட்டு போகாது. அந்த விட்டு கொடுத்தல் இல்லைன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் பிரச்சனை வரத்தான் செய்யும். அதுக்குள்ளே ஈகோ அது ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது.
இருக்கிற இடம் எல்லாம் தெரியாமல் இருந்துட்டா பிரச்சனை இல்லை.
இருந்துட்டா நல்லது. நீ அடித்தாலும் பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு மனைவியை எதிர்த்து பேசும்போது மனைவி தான் ஜெயிப்பாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது.
அஃப்கோர்ஸ் இப்போ அவங்களே சிம்மராசியாக இருக்காங்க அப்படின்னா,
ஆண் ஜெயிப்பார்.
மனைவி வந்து சிம்மராசியாக இருந்தால் ஆண் ஜெயிப்பார்.
ஏன்னா சிம்மராசி பொறுத்த வரைக்கும் அந்த அந்தஸ்து கௌரவம் விட்டுக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்க தான் சிங்கம் அப்படி.
ம்.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாள். ஸோ அந்த விட்டு கொடுத்தல் அதுதான்.
சிம்மராசிக்கான இயல்பான குணமே அதுதான். ம்.
அந்த இயல்பான குணத்தை அவங்க விட்டு கொடுத்துட்டாங்கன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா இந்த ஆண்டு நல்லபடியாக முடியும், சிறப்பாகவே இருக்கும்.
சரி, இவங்களுக்கான பரிகாரம்?
இவங்களுக்கு என்ன பரிகாரம் வந்து அதே தான், தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதே போல் அம்மன் கோயில், அம்மன் எந்த பக்கத்தில் இருக்க அம்மன் ஏதாச்சும் இருந்தாலும் பண்ணலாம். மோஸ்ட்லி சிவ வழிபாடு சிறப்பாக இருக்கும், பிடிச்சிக்கலாம்.
இவங்களும் சிவனை கிட்டியாக பிடிச்சிக்கணும்.